Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது நல்லா ஸ்பைசியான சிக்கன் போண்டா தான் செய்ய போகிறோம். எங்கள் சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் வாஷ் பண்ண போன்லெஸ் சிக்கனை சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை நல்லா போகட்டும். நம்ம வேக வைக்க சிக்கனில் தண்ணியை சேர்க்க தேவையில்ல. நம்ம சிக்கன் வாஷ் பண்ணி வச்சுருக்க தண்ணியே அதில் இறங்கிடும். அதுலேயே சிக்கன் நல்லா வெந்துடும். அதனால் நம்ம சிக்கன் தண்ணி சேர்க்க தேவையில்ல. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, லவங்கம், பட்டை, கிராம்பு, நட்சத்திர பட்டை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். 5 காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துட்டு தண்ணியை சேர்க்காம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சிக்கனில் இருக்க தண்ணி நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு ட்ரை ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த சிக்கனை ஒரு பவுலில் மாற்றிட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சிடலாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் எண்ணெயும் ஊற்றிருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சிக்கனை தனியாக வச்சுட்டு பஜ்ஜி மாவு ஆல்ரெடி நான் வந்து ரெடிமேட் பஜ்ஜி மாவை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்க சிக்கனை வந்து இந்த பஜ்ஜி மாவில் டீப் பண்ணி நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு தடவை நல்லா ஸ்பைசியான சிக்கன் போண்டா ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஈவினிங் டீ டைமில் டீ குடிக்க போகிறோம் அப்படின்னா இது ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும் ரெடி பண்ண. ரெடி பண்ணிவிட்டு டீ கூட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி இந்த மாதிரி வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். அதில் வந்து பச்சை மிளகா சேர்த்து ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ இது காஞ்ச மிளகாலாம் சேர்த்து ட்ரை பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கேஸை வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சு ஃப்ரை பண்ணால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம். ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சு ஃப்ரை பண்ணால் கருகுன மாதிரி ஆகிடும். ஆல்ரெடி நம்ம சிக்கன் வெந்துடுச்சு. ரொம்ப வேக வைக்கணுன்றது அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம இதை எடுத்துடலாம். சிக்கன் போண்டா நல்லா இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம இதை பிளேட்டில் எடுத்துடலாம்.
இப்போ இதே மாதிரி மற்ற சிக்கன் போண்டாவையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஸ்பைசியான சூப்பரான சிக்கன் போண்டா ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு புது ரெசிபியில் சந்திக்கலாம். Bye bye friends, thank you for வாட்சிங்.